இது அனைவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு தகவலாகவே அமைந்திருக்கிறது. எனவே டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி குறித்த அவதானத்தை செலுத்தப் போகிறோம். பவர் கட் ஸ்டில் ஃப்ரைடே என்பதாக டெய்லி மிரர் பத்திரிகை இந்த செய்தியை தருகிறது. அதே நேரத்தில் டெய்லி மிரர் பத்திரிகையில் இன்னும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. Multi billion rupee economic loss from island wide power outage என்பதாக இந்த செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். இது டெய்லி மிரர் பத்திரிகை கொண்டு வந்திருக்கிற மின் துண்டிப்பு தொடர்பிலான பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. மௌபிம பத்திரிகையும் இதற்கு இவ்வாறு தலைப்பிடுகிறது. நொரச்சோலே பலாகாரே අක්‍රියයි පැය එකහමාරක විදුලිය කප්පාදුවක් 14 වෙනිදා දක්වා කාණ්ඩ කිහිපයක් යටතේ ක්‍රියාත්මකයි என்பதான செய்தியும் இவ்வாறு தரப்படுகிறது. எனவே பாரிய மின்சார நெருக்கடியால் நாடு முழுவதும் கட்டங்கட்டமாக மின்வெட்டு இடம்பெற இருக்கிறது என்பதுவே இதன் மூலம் வெளியாகி இருக்கிற முக்கியமான தகவல். இது தொடர்பிலான விடயத்தை நாங்கள் அவதானிக்கலாம். நாடு முழுவதும் ஞாயிறன்று ஏற்பட்ட திடீர் மின்தடையின் விளைவாக சுழற்சி முறையில் 1.5 மணித்தியாலங்கள் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. திடீர் மின்தடையால் செயலிழந்த நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் 3 மின் உற்பத்தி இயந்திரங்களையும் மீண்டும் மின் உற்பத்தி கட்டமைப்பில் இணைப்பதற்கு சுமார் 4 நாட்கள் செல்லும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக சில பிரதேசங்களில் மின் விநியோகத்தை வரையறைகளுடன் முகாமைத்துவம் செய்ய வேண்டி ஏற்படும் என்றும் மின்சார சபை தெரிவித்திருந்தது. அதற்கமைய பிற்பகல் 3:30 மணி முதல் இரவு 9:30 மணிக்கிடையில் 1.5 மணித்தியாலங்கள் சுழற்சி முறையில் மின்வெட்டை அமுல்படுத்துவதற்கு மின்சார சபை தீர்மானித்திருந்தது. அத்தீர்மானத்திற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவும் அங்கீகாரம் அளித்திருக்கிறது. அதற்கமைய நேற்று 4 குழுக்களின் கீழ் பட்டியலிடப்பட்ட பிரதேசங்களில் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டது. இன்றைய தினம் இவ்வாறு மின்வெட்டு அமுல்படுத்தப்படவிருக்கிறது. இதற்கான நேர அட்டவணை இன்று வெளியிடப்படும். மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் பிரதேசங்களில் ABCD என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளவை ஒரு குழுவாகும். EFGHUV என அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரதேசங்கள் இரண்டாவது குழுவாகும். மூன்றாவது குழுவில் IJKLPQ என அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரதேசங்கள் உள்ளடங்குகின்றன. எஞ்சியுள்ள குழுவில் RSTW ஆகிய பிரதேசங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது பிரிவில் உள்ளடங்கும் ABCD பிரதேசங்களில் பிற்பகல் 3:30க்கும் 4 மணிக்கும் இடையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு 5 தொடக்கம் 5:30க்கு இடையில் மீள வழங்கப்படும். இரண்டாவது குழுவில் உள்ளடங்கும் EFGHUV பிரதேசங்களில் மாலை 5க்கும் 5:30க்கும் இடையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு 6:30க்கும் 7 மணிக்கும் இடையில் மீள வழங்கப்பட இருக்கிறது. மூன்றாவது குழுவில் உள்ளடங்கும் IJKLPQ பிரதேசங்களில் 6:30க்கும் 7 மணிக்கும் இடையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு 8 தொடக்கம் 8:30க்கு இடையில் மீள வழங்கப்படும். நான்காவது குழுவில் உள்ளடங்கும் RSTW பிரதேசங்களில் 8 தொடக்கம் 8:30க்கு இடையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு 9:30க்கும் 10 மணிக்கும் இடையில் மீள வழங்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இவ்வாறு தெரிவிக்கிறது. பாணந்துறை துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட அவசர நிலை காரணமாக நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் சில மணித்தியாலங்கள் மின்தடை ஏற்பட்டது. சுமார் 6 மணித்தியாலங்களின் பின்னர் நாடளாவிய ரீதியில் படிப்படியாக மின் விநியோகம் வழமைக்கு திரும்பிய போதிலும் சில பிரதேசங்களில் மீண்டும் இடைக்கிடை மின்தடை ஏற்பட்டது. நுரைச்சோலை லக்விஜய நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் 3 மின் உற்பத்தி இயந்திரங்களும் சீரழிந்ததாலேயே பெரும்பாலான பகுதிகளில் மீண்டும் இடைக்கிடை மின் துண்டிப்பு அமுல்படுத்தப்பட்டது. குறித்த மின் உற்பத்தி இயந்திரங்கள் செயலிழந்தமையால் தேசிய மின் உற்பத்தியில் 900 மெகாவாட் மின்சாரம் இழக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனவே இந்த இயந்திரங்கள் மீள இயங்கும் வரை சில பிரதேசங்களில் வரையறைகளுடன் மின் விநியோகத்தை முகாமைத்துவம் செய்ய வேண்டி ஏற்படும் என மின்சார சபை தெரிவித்திருந்தது. அதற்கமைய மின்சார சபையில் நேற்று காலை முதல் மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தலைமையில் நீண்ட கலந்து ஆலோசனை இடம்பெற்றிருக்கிறது. இதன்போது லக்விஜய நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் 3 மின் உற்பத்தி இயந்திரங்களும் மீள இயக்கப்படும் வரை தொடர்ச்சியாக மின்சாரத்தை வழங்க முடியாது என்பது சுட்டிக்காட்டப்பட்டது. எனவே சுழற்சி முறையில் இரு தினங்களுக்கு மின் துண்டிப்பை அமுல்படுத்த தீர்மானிக்கப்பட்டது. மின்சார சபையில் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானம் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அனுமதிக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அதனை ஆராய்ந்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபையின் கோரிக்கையை அங்கீகரித்திருக்கிறது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அங்கீகாரத்துடன் நேற்றைய தினம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதேவேளை இதற்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது என்பதாக இந்த தகவலின் மூலம் நாங்கள் அவதானிக்கலாம். எனவே நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த மின் துண்டிப்பின் காரணமாக பல தொழில் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. பில்லியன் கணக்கான ரூபாய்கள் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாகவும் இன்றைய தினம் இந்த செய்திகளின் மூலம் நாங்கள் அவதானிக்கலாம்.